ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. சோபகிருது வருடம் தை மாதம் 15ஆம் தேதி அருமையான திங்கட்கிழமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதற்கண்ணாக 100K subscriber கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதுவும் நம்ம தனியாகவே ஒரே ஆள் பேசி ஒரு சேனலில் 100K வந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. முத முதல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணது யாருன்னு எனக்கு தெரில, அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே நான் இவ்வளவு தூரம் வருவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் எதையுமே எதிர்பார்க்குறதே இல்லை. ஏதோ எம்பெருமான் நமக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நாம் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருப்போம். நம்மளுடைய வீடியோ அடுத்தவர்கள் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு இருக்கிறது, அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பது அவர்கள் வாயால் கேட்கும் பொழுது என்ற பொழுதையும் பெருதுவைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது நான் எந்த நோக்கத்துக்காக இதை ஆரம்பித்தனோ அதை இன்றைக்கி வந்து விளைஞ்சு பயிராக வந்து எல்லோரும் எங்கிட்ட வந்து சொல்லும் பொழுது, அந்த வீடியோ பார்த்த சாமி நல்லா இருந்துச்சு, இந்த வீடியோ பார்த்த சாமி இங்கே எப்படி சொல்லியிருந்தீங்க, எங்கள் ஊரில் இருக்கிற விஷயம் எங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க சாமி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்த்துட்டு சந்தோஷப்படும் பொழுது நமது இந்த Sivavakiyar Rishabananthar என்ற குழந்தை எப்படியெல்லாம் வளர்ந்து இன்றைக்கி அவர் 100K வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த 100K அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு நமக்கு உறுதுணையாக இருந்த முதல் வீடியோ எடுத்த திருப்பூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான ஐயா கா செல்வராஜ் அவர்களுடைய அன்பு புதல்வன் திலகராஜ் அவர்களுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா முத முதல்ல நம்ம யூடியூப் சேனலில் ஸ்டார்ட் அப்படிங்கிற வார்த்தையை அவர் தான் நமக்கு சொன்னார். அவர் எடுத்த அந்த ஒரு வீடியோ தான் நமக்கு ஒரு மைல்கல். சின்னதாக இருக்கும், ஒரு சதுர்த்தி அன்னையை பற்றி நம்ம பேசியிருப்போம். நாகபஞ்சமி கருட பஞ்சமின்னு ஒரு ஷார்ட் ஒன்று அதில் நம்ம போட்டு ஆரம்பித்தோம் ஆரம்ப காலத்தில். இதில் என்னென்னா 100K பற்றி பேசும்போது அன்னைக்கும் சதுர்த்தியாகவே இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதே போல் நம்ம கூட பயணிச்சுக்கிட்டு இருந்த திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஒரு உதவி பண்ணார். எஸ்எஸ்டி பாலகிருஷ்ணன் அவர்களை மறக்கவே முடியாது. ஏன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்த அன்னைக்கு நானும் அவரும் அப்படியே அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க போல, அடேங்க அப்பா. அப்புறம் ஒரு நாள் 4500 மணி நேரத்தை கடந்துருச்சு பா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எப்போவுமே அந்த ஒவ்வொரு படியாக ஏறும் பொழுது அப்பா 10 படி ஏறி வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதான் இன்றைக்கி வந்து 1000 படி ஏறி நிற்கிறோம். அந்த 10 படி ஏறின அன்னைக்கு இருந்த சந்தோஷத்தை நான் அன்றைக்கி நினச்சி பார்க்குறேன். உண்மையிலே பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நேரத்தில் நான் பாலா அவர்களுக்கு நன்றி சொல்ல காத்திருக்கிறேன். அதே போல் நான் பார்த்து பொறாமப்பட்ட திரு பீலாகேஸ் ராக்கி அவர்கள், ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது அவர் 37,000 சப்ஸ்கிரைபரோடு இருக்கிறார். என்னைக்கு இவரை நம்ம வந்து அடையிறது அப்படின்லாம் நாங்கள் நினச்சிருக்கோம். நானும் பாலாவும் பேசியிருந்திருக்கோம். அதாவது பாலா என்கிட்ட சொல்லும் போது ஒரு பெரிய ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்கார் சாமி, அவரை பிடிச்சோம்னா நம்ம சேனலை வந்து மேலே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு தான் ராக்கியை முதல்ல என்கிட்ட அறிமுகமே செய்கிறார். அப்போ வந்து நானும் ராக்கியும் நட்டன் பேக்ஸ்ன்ற ஒரு ஒரு இதில் டீ கடையில் தான் சந்திக்கிறோம். அப்போது அவர் ராக்கிக்கு வந்து 37,000 சப்ஸ்கிரைபர். நான் அப்படியே சும்மா பார்க்குறேன், ச்சே எவ்வளோ சப்ஸ்கிரைபரு, இந்த 1000 பேர்த்த கொண்டு வர்றதுக்கு நம்ம படாத கஷ்டப்பட்டுருக்கிறா அப்படின்ட்டு. உண்மையிலேயே அது ராக்கியும் நம்மளோடு இணைந்து 100K லட்சமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது இது உண்மையிலேயே ராக்கிக்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா அவர் அவர் சேனலை நிறுத்திட்டு நம்ம சேனலுக்காக வேலை செய்ய ஆரம்பித்தார். ஏன்னா 2 சேனலுக்கு வேலை செய்ய முடியாத சாமி, அது ஏதோ 2ல் ஏதோ ஒன்று தான் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்காக உழைக்க ஆரம்பித்தார். அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுக்காக ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ கமெண்ட்ஸில் இந்த வீடியோ போனால் நல்லாயிருக்கும், இப்படி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்காக பேசின அத்தனை பேர்த்துக்கும், அதே போல் ஐபிசிக்கும், ஐபிசியிலேருந்து சாய் செந்தில் சார் அவர்களுக்கும், கார்த்திக் சார் அவர்களுக்கும், நம்மளோட உடன் பணியாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதில் வந்து முதல் கமெண்ட் பண்ணுற நர்மதா முத்து அவர்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதில் நிறைய பேர் இருக்கீங்க. வாசுதேவன், தேன்மொழி, நர்மதா முத்து, நம்ம பெங்களூர் சசிகலா, நம்ம ஐயப்பன், அந்த மாதிரி நான் நிறைய நல்ல உள்ளங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம லட்சம் பேர் இதில் வந்து 1 2 3 என்னால் வரிசையப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு குடும்பமாக இணைந்து மகிழ்ச்சியோடு இதை நம்ம இந்த இடத்த அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு மிக்க மற்றற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாங்க, சங்கடகர சதுர்த்தி எப்படி இருக்கிறது பார்ப்போம். சோபகிருத வருடம் தை மாதம் 15ஆம் நாள் 29/1/2024 திங்கட்கிழமை அதிகாலை 5:42 வரைக்கும் திருதி, அதன் பின்பு சதுர்த்தி. ஸோ இதுதான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. மாலை 6:29 வரைக்கும் பூரம், அதன் பின்பு உத்திரம். காலை 8:37 வரைக்கும் சோபனம். சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதிகாலை 5:42 வரைக்கும் பத்திரைக்கரணம் கேது, அதன் பின்பு மாலை 6:45 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. சங்கடங்களை தீர்க்கப் போகும் சங்கடகர சதுர்த்தி. தயவு செய்து மாலை சங்கடகர சதுர்த்தி பூஜையில் போய் கலந்துக்குங்க. அதுக்கு ஏன் பேர் சங்கடகர சதுர்த்தின்னு வச்சான்னா, சங்கடங்களை தீர்ப்பவர் எம்பெருமான் விநாயகர். அவரை போய் பாருங்கள். சதுர்த்தி திதிக்கு அவர் தான். என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு சொல்லியிருப்பேன், தேய்பிறை வளர்பிறைக்கு வேணால் கோயில் மாற்றி கொடுத்துருப்பேன். ஆனால் கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி விநாயகர் இதில் ஏதாவது 2ல் 1க்கு உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இந்த சங்கடங்களே இல்லாமல் வாழ்க்கையில் வாழ வேண்டுமெனில் எம்பெருமானுக்கு போய் பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விநாயகர்கிட்ட போய் பேசுங்க, விநாயகர்கிட்ட போய் மகிழ்ச்சியாக இருங்க. ஏன்னா விநாயகர் பேசிய வரலாறும், விநாயகர் வந்து கொழுக்கட்டை சாப்பிட்டதும் நம்பியாண்டார் நம்பி நமக்கு உயிரோடு இருந்து நமக்கு நிரூபித்து காட்டியவர். விநாயகர் படத்தில் வரும் அவரை பற்றி நிறைய பேர் அவர் தான் நம்பியாண்டார் நம்பின்னு சொல்லிட்டு தெரியாது உங்களுக்கு. ராஜராஜ சோழனுக்கு இந்த ஏடுகள் எங்கே இருக்குன்னு சொன்னவர் நம்பியாண்டார் நம்பி. அவர் தான் வந்து இந்த விநாயகர் வந்து அவர்கிட்ட சாப்பிட்டு ஊரே கூடி விநாயகர் அவர்கிட்ட பேசி, அந்த விநாயகர் தான் சொல்கிறார், திருவாசகம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கிறது, அந்த நூல் வந்து சிதம்பரத்தில் இருக்கிறது, நீ போய் எடுக்கணும்னு சொல்லி நம்பியாண்டார் நம்பி தான் இவருக்கு சொல்கிறார், ராஜராஜ சோழனுக்கு சொல்கிறார். அந்த மாதிரி நிறைய இறைவன் வந்து பேசுகிறார், நமக்கு தான் சில நேரத்தில் கேட்க மாட்டாங்குது. அதனால் நீங்கள் போய் பேசுங்க, அவருக்கு எல்லா நேரத்துலையும் கேட்கும். சங்கடங்களை தீர்க்கும் இந்த சங்கடகர சதுர்த்தியை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையின் சங்கடங்களை தீர்த்து கொள்ளுங்கள். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். பாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।